வணக்கம் நண்பர்களே. திரு கார்த்தி சௌந்தர் அவர்கள் எழுதிய என்னை தின்றாய், அத்தியாயம் 9. கௌதம் தூரத்தில் தன் வகுப்பு நண்பர்களுடன் நின்றபடி இனியாவின் நடனத்தை கண்டு ரசிக்க அவளும் அவளது தோழிகளும் சிறப்பாகவே நடனத்தை ஆடி முடித்து அரங்கில் கரகோஷங்கள் பெற்றனர். இன்னும் அடுத்த நிகழ்ச்சிகள் என்று ஒவ்வொன்றாக நடந்து கொண்டிருக்க இனியா அவளது பெற்றோர் நோக்கி வந்து கொண்டிருந்தாள். அவளது நடனம் முடிந்து விட்டாலும் இன்னும் உடையை மாற்றாமல் தன் அன்னையிடம் வர அவளது பெற்றோரோடு கௌதமின் பெற்றோரும் அமர்ந்திருந்தனர். சூப்பரா ஆடின இனியா என்று கௌதமின் அன்னை சுதா அவளுக்கு திருஷ்டி கழிக்க அழகாக சிரித்தாள் இனியா. தூரத்தில் இருந்து அவள் தன் பெற்றோருடனும் அவள் பெற்றோருடனும் பேசிக் கொண்டிருப்பதை கவனித்தவன் மனதில் ஏதோ ஒரு வித்தியாசமான பிடித்தம் அவள் மேல் வந்தது. அதை உணர்ந்தவன் அவளையும் அவள் செய்கைகளையும் ரசித்துக் கொண்டிருக்க அவனது நண்பன் அவனை உலுக்கினான். என்னடா, அடுத்து நீதாண்டா, பாரு அந்த ஸ்கிட்டு முடிய போகுது என்ற நண்பனின் கூற்றில் எழுந்து மேடையின் பின்புறம் சென்றான். கௌதம், அடுத்து நீதான், ரெடியா என்று தொகுத்து வழங்கும் ஆசிரியர் கேட்க, எஸ் மிஸ், ரெடி என்றான். மேடை நாடகம் முடிந்ததும் அவன் அடுத்து மேடை ஏற அவன் நன்றாக பாடுபவன் என்று முக்கால்வாசி மாணவர்களுக்கு தெரிந்திருந்தது. மாணவர்கள் உற்சாகமாக கைத்தட்டி வரவேற்க கௌதம் தனது குரலில் அப்போது பிரபலமாக இருந்த பாடலான Quit Playing Games with My Heart என்று ஆங்கில பாடலை நாக்கின் நுனியில் கரோகி உதவியுடன் பாட அரங்கில் ஒரே அமைதி. அவன் பாடி முடித்து எல்லோரும் கைகள் தட்ட அவன் ஒரு நொடியில் மைக்கை கீழே இறக்கும் முன் அவனது வகுப்பு மாணவர்கள் கௌதம் தமிழ் பாட்டு பாடு என்று கோரசாக கத்த என்ற தலையை இடவளமாக ஆட்டி சிரித்தவன் கீழே இறங்க போக அவர்கள் கூச்சலில் தொகுத்து வழங்கும் ஆசிரியரே மைக்கில் அறிவித்து விட்டார். அவன் இப்படி நேரும் என்று முன்னேற்பாடாக எந்த பாடலையும் தயார் செய்து வைக்கவில்லை என்பதால் அவன் ஆசிரியரை பார்த்து அசடு வழிய, உனக்கு பிடிச்ச பாட்டு ஏதாச்சும் 2 லைன் பாடு என்று சைகை செய்தார். பள்ளி முதல்வர் கூட அவனுக்கு அனுமதி வழங்க சவுண்ட் சிஸ்டமில் அமர்ந்திருப்பவரிடம் ஏதோ சொல்லியவன் மைக்கை மேலே உயர்த்தி
நெஞ்சை பூ போல் கொய்தவளே
என்று இழுக்க மின்னலே பட பாடல் சத்தம் வந்ததும் மாணவர்கள் எல்லோரும் சத்தமாக கூச்சல் போட
என்னை ஏதோ செய்தவளே
என்று அதே வரிகளை 2 முறை பாட மாணவர்கள் தந்த உற்சாகத்தில் என்று அவன் ஹம்மிங் கொடுக்க மாணவர்கள் இன்னும் சத்தமாக கத்தினர் அடுத்த பாடலின் ராகத்தில்.
ஒரு பார்வை பார், ஒரே பார்வை பார், நெஞ்சு பூ பூத்தாலும் பூக்கட்டும், கடும் தீ பிடித்தாலும் பிடிக்கட்டும். ஒரு புன்னகை செய், ஒரே புன்னகை செய், உயிர் வாழ்வதாயினும் வாழட்டும், இல்லை சாவதாயினும் சாகட்டும்.
என்று அவன் 12B பாடலை பாட அவனது பார்வை ஏனோ இனியாவின் புறம் சென்று மீண்டது. அவள் கூட அவனது பாடலைத்தான் ரசித்து கேட்டுக்கொண்டிருந்தாள் என்பதை உணர்ந்து இன்னும் உற்சாகமாய் பாடினான். அவன் பாடி முடித்து கீழே இறங்க ஏனோ அவளுக்காக அவன் பாடியது போலவே அவன் விடலை மனது சொல்லியது. நெஞ்சுக்கூட்டுக்குள் இதயம் தாளம் தப்பியது போல தோன்ற அன்று அவளை அதிகமாய் கவனித்தான். விழா முடியும் நேரம் எல்லோரும் கிளம்ப கௌதம் தன் பெற்றோரிடம் தாமதமாக வருவதாக சொல்லி சென்றான். தனது நண்பர்களுடன் பேசிவிட்டு வருவதாக சொல்ல மற்ற அனைவரும் கிளம்பிவிட்டனர். அவனுக்கு இப்படி ஒரு உணர்வு தன்மேல் எழுந்திருக்கிறது என்று தெரியாமல் கௌதமுடைய குரலின் மேல் ஈர்ப்பு கொண்டாள் இனியா. அவனிடம் ஒரு முறையாகிலும் நன்றாக பாடினாய் என்று சொல்ல வேண்டும் போல் ஆசையாயிருந்தது. அவள் இதுவரை அவனிடம் பேசியது கிடையாது. கௌதம் கூட அவளிடம் பேசும் சூழ்நிலை எதுவும் அமைத்துக் கொள்ளவில்லை. இனியா வீட்டிலிருந்து ஏதாகிலும் தேவை என்றால் கூட அவனது அக்கா மித்ரா தான் செல்வாள். இனியா ஏதாகிலும் கேட்டு வந்தால் கூட அவனது அன்னை அல்லது அக்காவிடமே செல்வாள் என்பதால் தப்பி தவறி பார்த்தால் கூட புன்னகைத்தது கிடையாது. ஒருவேளை தீபக் வீட்டில் இருந்திருந்தால் ஆண்கள் இருவரும் பழகி இருப்பார்களோ என்னவோ. ஆனால் கௌதம் இந்த வீட்டிற்கு வரும்போதே தீபக் கல்லூரிக்கு சென்று சென்னை சென்று விட்டான். ஆண்டு விழாவின் பின்னான நாட்களில் எல்லாம் கௌதம் அதிகமான சந்தர்ப்பங்களில் இனியாவை நின்று கவனித்தான். பள்ளியில் வழிபாடு நேரத்தின் போது, இடைவேளையின் போது, அவள் மாலை கோலம் போடும்போது அல்லது காலையில் பள்ளிக்கு குளித்து கிளம்பி சீருடையில் அவசர அவசரமாக மாடிக்கு ஏறி சென்று பூக்கள் பறித்து கொண்டு வருவது என அவளை அதிகமாக கவனித்தான். இப்போதெல்லாம் அவள் பள்ளிக்கு கிளம்பிய நேரம்தான் அவனும் கிளம்புகிறான். மாலை வீடு திரும்பும் போதும் அவள் பின்னேதான் வருகிறான். ஒரே பள்ளியில் படிக்கும் எதிரெதிர் வீட்டு பிள்ளைகள் என்பதால் இனியாவிற்குமே எந்த வித்தியாசமும் தெரிந்ததில்லை. அந்த ஆண்டின் இறுதித் தேர்வுகள் முடிந்துவிட இனியா 10ஆம் வகுப்பிலும் கௌதம் 12ஆம் வகுப்பிலும் அடியெடுத்து வைத்தனர். இனியாவிற்கு படிப்பு ஒன்றே குறிக்கோளாக மாறிவிட்டிருந்தது. கௌதம் கூட கொஞ்சம் பொறுப்பாக மாறிவிட்டிருந்தான். அவர்கள் இருவருக்குமே முழு ஆண்டு தேர்வு முடிந்திருந்தாலும் பள்ளியில் சிறப்பு வகுப்புகள் ஆரம்பித்திருந்தது. அன்றொரு நாள் எப்போதும் போல பள்ளிக்கு காலை 8 மணிக்கெல்லாம் சென்றவள் வகுப்பறையில் வந்து அமர்ந்த பின்பே தனது சைக்கிள் சாவியை எடுத்து வரவில்லை என்று கவனித்தாள்.
சோனி, சாவிய சைக்கிள்லயே வச்சுட்டேன் சோனி, நான் போய் எடுத்துட்டு வந்துடவா என்று சோனியை சுரண்ட, விடு இனியா, அங்கதான் இருக்கும், இன்டர்வெல் எடுத்துக்கலாம், மேக்ஸ் சார் இப்ப வந்துருவாரு, அப்புறம் திட்டு வாங்க போற. இல்ல சோனி, வீட்டு சாவியும் அதுலதான் இருக்குது, தொலைஞ்சா அப்புறம் அப்பா அம்மா வர்ற வர நான் தெருவுல தான் நிக்கணும், நான் ஓடி போயிட்டு வந்துடுறேன். சரி, சீக்கிரம் போயிட்டு வா என்று சோனியா அவளை அனுப்பி வைக்க வகுப்பறையில் இருந்து வேகமாய் ஓடியவள் படியில் அவசரமாக இறங்குகிறேன் என்று மொத்தமாய் கௌதம் மேல் விழுந்தாள். கௌதம் மெதுவாக படிகளில் ஏறிக்கொண்டிருக்க இவள் திரும்ப வருவதை அவன் அறிந்திருக்கவில்லை. அவன் மேலேயே வந்து விழ தன்னை நிதானித்து அவன் நிற்பதற்குள் இருவரும் படியில் தடுமாறி விழுந்து விட்டனர். ஐயோ சாரி என்று பதட்டமாய் விலகியவள் எழுந்து ஓட கௌதம் சிரித்து கொண்டான். இனியா சாவி எடுத்துக்கொண்டு மேலே வர அவன் படிகளில் அவளுக்காக காத்திருந்து என்னாச்சு என்று கேட்டான். ஆ என்றாள் புரியாமல். என்னாச்சு, எதுக்கு ஓடுன என்றான். இல்ல சாவி என்று கையில் இருந்த சாவியை காண்பிக்க, ஓ என்ற தோளை குலுக்கியவன், இதுக்குதான் என்னையும் சேர்த்து கீழே உருட்டி விட்டியா? நான் இருந்தேன் பரவாயில்ல, வேற யாராச்சும் இருந்திருந்தா இனிமே கவனமா பார்த்து இறங்கு என்று சொல்லிவிட்டு சென்றான். ஆமால, ஒருவேளை சார் இல்ல மேடம் யாராச்சும் வந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? நல்ல வேளை இந்த அண்ணா இருந்ததால தப்பிச்சேன் என்று மனதிற்குள் நினைத்தபடி தனது வகுப்பிற்குள் சென்று மறைந்தாள். அதன் பின்னான நாட்களில் அவனை கண்டால் புன்னகைப்பாள் என்றும் சொல்லலாம், அல்லது அவன் புன்னகைப்பதால் அவனுக்கு மறு உத்தரவு தருவதாக அவளும் புன்னகைக்கிறாள் என்றும் சொல்லலாம். கௌதம் வெளிப்படையாக அவளை பார்க்க ஆரம்பித்திருந்த நாட்கள் ஒன்றில் இனியா அவன் பார்வையின் வித்தியாசத்தை பெண்ணாக கண்டு கொண்டாள். 10ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு ஞாயிற்றுக்கிழமை கௌதமின் வீட்டிற்கு காலையிலேயே பலகாரத்தட்டுடன் இனியா வந்திருந்தாள். அன்று அவளது பெற்றோருக்கு திருமண நாள் என்பதால் வடையும் பாயாசமும் செய்து கொடுத்துவிட அவள் கௌதமின் வீட்டிற்குள் நுழையும் நேரம் கௌதம் மாடியில் இருந்து பக்கவாட்டில் இறங்கி வந்து கொண்டிருந்தான். அழைப்பு மணி அடித்து கௌதமின் அம்மா வந்து கதவை திறந்தவர், வா இனியா என்று அழைத்து பின்னோடே, என்ன தம்பி இப்படி கரை அள்ளி போட்ட மாதிரி வந்திருக்க என்று அவளுக்கு பின்னே வந்து கொண்டிருந்தவனை பார்க்க இனியாவும் இயல்பாக திரும்பி பார்த்தாள். ஒரு கருப்பு நிற ஜிம் வெஸ்ட் பனியனும் முட்டிக்கு சற்று மேலே ஒரு ஷார்ட்ஸும் அணிந்தபடி கை காலெல்லாம் அழுக்காக நின்றவனை பார்த்தவள் ஒரு நிமிடம் யோசித்து நமுட்டு சிரிப்பு சிரித்து பின் சிரிப்பை அடக்கியபடி, என்னாச்சு ஆண்டி என்றாள். மேல தண்ணி தொட்டி கிளீன் பண்ண போனா இப்படி வரான், நீ வா கௌதம் போய் குளி என்று அவனை அனுப்பிவிட்டு இனியாவிடம் பேசிக் கொண்டிருக்க, செம காமெடி ஆண்டி, ஃப்ரெண்ட்ஸ் படத்துல வடிவேலு பெயிண்ட் ட்ரம்முக்குள்ள விழுந்த இப்படிதான் இருப்பாரு, அதே மாதிரி நின்னாங்களா, அதான் சிரிச்சிட்டேன் என்று வயிற்றை பிடித்து கொண்டு சிரிக்க கௌதம் அவள் முன் அப்படி நின்றோமே என்று சுவரில் முட்டி கொண்டான். அதை விடு, அவன் அப்படித்தான். என்ன விசேஷம் இன்னைக்கு என்று அவன் அன்னை கேட்க, இன்னைக்கு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கல்யாண நாள், அதான் வீட்டுல வடை பாயசம் செஞ்சோம், சாப்பிடுங்க ஆண்டி, நான் வரேன் என்று சொல்லி சென்றாள். இனியா சிரித்தது ஏனோ மனதிற்குள் பிசைய அன்று முழுவதும் இனியா முன் அவன் வரவே இல்லை. மாலையில் எப்போதும் போல இனியா வாசல் பெருக்கி கோலம் போடுவதற்கு என்று வெளியே வர அப்போதுதான் கௌதம் வெளியே கிளம்பிக் கொண்டிருந்தான். அவனது சைக்கிள் எடுத்துக்கொண்டு வெளியே வர அவனை பார்த்தவள் காலையில் அவன் நின்ற கோலத்தை நினைத்து நமட்டு சிரிப்பு சிரித்தபடி தண்ணீர் தெளிக்க ஆரம்பிக்க அசராமல் நின்று அவளை ஒருமுறை மேலிருந்து கீழாக பார்த்தான். பார்த்தவன் பொறுமையாக மறுபடியும் கீழே இருந்து பார்வையை மேலே கொண்டு செல்ல அவன் தன்னை பார்ப்பதை உணர்ந்தவள் அவனை முறைக்க எத்தனிக்க அவன் குறும்பாக ஒரு புன்னகை பூத்ததில் அவசரமாய் தான் இடுப்பில் சொருகி வைத்திருந்த நைட்டியை கீழே இழுத்து விட்டாள். நெஞ்சுக்குள் திக்கென்று இருக்க தண்ணீரை தெளிக்காமல் பாதையில் விட்டபடி வீட்டிற்குள் சென்று விட்டாள். உதடு விரிந்து சிரித்தவன் தோலை குலுக்கிக் கொண்டு வெளியே சென்று விட்டான்.